ஒரே மாதத்தில் தொங்கும் தொப்பையை குட்பை சொல்லணுமா? இந்த கஞ்சி ஒன்னே போதும். பொதுவாகவே ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தன்னுடைய உடம்பை நல்லா ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்ற ஆசை நிச்சயமாகவே இருக்கும். ஆனால் அதிகமான ஒர்க் ப்ரெஷர், ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை பார்க்குறது, அதிகப்படியான exercise இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல ரீசன்ஸ்னால வெயிட் இன்க்ரீஸ் அப்படின்றது ஈஸியாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு அதிக நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கறதுனால இந்த தொப்பை மட்டும் ரொம்ப பெருசாக வந்துட்டு அவங்க உடம்பையே இன்னும் அசிங்கமாகவே வந்து காட்டும். இந்த பிரச்சனைக்கு சீக்கிரமா உங்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு குதிரைவாலி பச்சை பயிறு கஞ்சி இது எப்படி செய்யறது அப்படின்றது தான் பார்க்க போறோம். இந்த கஞ்சியை தொடர்ந்து 30 நாள், அதாவது ஒரு மாசத்துக்கு நீங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா தொப்பை பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு கொடுக்குங்க. இதுக்கு குதிரைவாலி அரிசி ஒரு 3/4 கப் எடுத்துக்கோங்க, பச்சை பயிறு 1 கப்பு, பூண்டு 5 பல்லு, வெந்தயம் அரை தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு, துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இப்போ பச்சை பயிரை ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் நைட்டில் ஒரு பாத்திரத்தை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. காலையில் குதிரைவாலி அரிசியை குக்கரில் வச்சு நல்லா கழுவிட்டு அதோட ஊற வச்ச பச்சை பயிரை நல்லா சேர்த்து கலந்துக்கோங்க. அது கூடவே பூண்டு, வெந்தயம், அரிசி, பயிறு மூழ்கிற அளவில் தண்ணி சேர்த்து டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 7 விசில் போட்டு இறக்கிக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா குக்கரை திறந்து நல்லா கலந்துக்கோங்க. கஞ்சி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக துருவின தேங்காயும் சேர்த்துட்டீங்கன்னா குதிரைவாலி பச்சை பயிறு கஞ்சி உங்களுக்கு ரெடி. இது வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.